MADURAI யில் 10 ரூபாய்க்கு மதியம் ஃபுல் மீல்ஸ் வழங்கி வரும் தாத்தாவை யாரும் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்திருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு சேவையை செய்து வருகிறார் 87 வயது ராமு தாத்தா. சலூன் கடை சைஸில் 1967ஆம் ஆண்டு 1.25 ரூபாயில் தொடங்கிய ஓட்டல் சேவையை தற்போது 10 ரூபாய்க்கு நடத்தி வருகிறார். gst வரி விதிப்பு அவரின் கடைக்கு இல்லை என்றாலும் அவருடைய தேவையை சேவையை பூர்த்தி செய்தலின் போது gst வரி அவரை தாக்கத்தான் செய்கிறது. ராமு தாத்தா என்னதான் செய்கிறார் என நேரில் சென்று பார்த்தோம். புன்னகை மாறாமல் வாங்க தம்பி சாப்பிட என்று அழைத்தார். அவரிடம் நம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு பேச்சு கொடுத்தோம். எனக்கு gst பத்திலாம் எதுவும் தெரியாது தம்பி. நான் வாங்குற சில பொருட்கள்ல விலைவாசி உசந்திருக்கு. கேட்டதுக்கு மத்திய அரசு gst போட்டிருக்குன்னு சொன்னாங்க. வேற ஒன்னும் தெரியாது. என் கடைக்கு யாரும் வந்து gst வரி கேட்கல. அப்படியே நான் பெரிய ஓட்டல் கட்டி வேற லெவல்ல சாப்பாடு போட்டாலும் என்கிட்ட என்ன வரி வசூலிச்சாலும் சாப்பாடு விலைய அதிகப்படுத்த மாட்டேன் என்று நெகிழ்ந்தார். 1957வது வருஷம் வள்ளலார் மடத்தை பாக்குறதுக்காக வடலூருக்கு போனேன். அங்க சேவை மனப்பான்மையோட பல பேரும் தொண்டு செஞ்சாங்க. அதை பார்த்ததுல இருந்து இப்படியான சேவைய நாமளும் செய்யணும், காசு என்ன பெரிய காசுன்னு நினைச்சேன். இருந்தாலும் சேவை செய்ய காசு வேணும்ல. ஒரு சின்ன ஓட்டல்ல வேலைக்கு சேர்ந்தேன். 2 ரூபாய்க்கும் குறைவான சம்பளத்துல பல வருஷங்கள் வேலை செஞ்சேன். ஓட்டல்ல வேலை செஞ்சதுனால சாப்பாடு இலவசம். சம்பள பணத்தை குருவி போல சேர்த்து நல்ல நிலைக்கு வந்தேன். மதுரை குருவிக்காரன் சாலையில ஒரு சின்ன கடையை தொடங்கி 1.25 ரூபாய்க்கு சாப்பாடு வழங்க ஆரம்பிச்சேன். இப்போ மதுரை அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல சாப்பாடு கடை வச்சிருக்கேன். பஸ்ஸுக்கு வர ஏழை பயணிங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மனு கொடுக்க வர முதியவங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கு வர பொதுமக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், கண் பார்வை இல்லாதவங்கன்னு பலதரப்பட்ட பேரு கடைக்கு வந்து சாப்பிட்டு போவாங்க. மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த சேவையை பாராட்டி போலீஸ் உயர் அதிகாரிகளும் தொழிலதிபர்களும் எனக்கு நிறைய பணத்தை கொடுக்கறாங்க. அதை சேமிச்சு பூங்கா முருகன் கோயில், தல்லாக்குளம் பெருமாள் கோயில்னு பல கோயில்களுக்கு ட்ரைசைக்கிள் மூலமா சாப்பாடை கொண்டு போய் இலவசமா கொடுத்துட்டு வரேன். எனக்கு 7 குழந்தைங்க. யாருமே இப்ப எனக்கு உதவி செய்யல. என் மனைவி பூரணத்தம்மா மட்டும்தான் எனக்கு உதவியா இருந்தா. போன வருஷம் அவளும் இறந்து போயிட்டா. அவ உயிர் பிரியும் போது எங்க நம்ம ஓட்டல் சேவைய கைவிட்டுடாதீங்கன்னு சத்தியம் வாங்கிட்டு தான் இறந்து போனா. அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். என் கடையில திருப்தியா சாப்பிட்டு போறவங்களோட சிரிப்ப என் பூரணத்தம்மாவோட சிரிப்பாவே பாக்குறேன். எந்த வரி வந்தாலும் என் சேவையை நான் நிறுத்த மாட்டேன் என்றார் ராமு தாத்தா. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.